தேள்கள் பூமியில் மிகவும் மர்மமான மற்றும் பண்டைய உயிரினங்களில் சில. தீவிர நிலைமைகளில் தப்பிப் பிழைக்கும் இந்த சிறிய போர் வீரர்கள் விலங்கு உலகத்தில் மிக மோசமான உயிர் வாழும் திறன்களை கொண்டுள்ளனர். உங்களை வியக்க வைக்கும் பத்து மனதை கவரும் தேள் உண்மைகளை கண்டறியத் தயாராகுங்கள். ஒரு தேள்கள் உணவு இல்லாமல் ஒரு வருடம் முழுவதும் உயிர் வாழ முடியும். தேள்கள் மிகவும் மெதுவான வளர்ச்சிதை மாற்றத்தை கொண்டுள்ளன. அவை மாதங்கள் அல்லது ஒரு வருடம் முழுவதும் உணவு இல்லாமல் வாழ அனுமதிக்கின்றன. அவை செயலற்ற நிலையில் இருப்பதன் மூலம் ஆற்றலை பாதுகாக்கின்றன. மேலும் தேவைப்படும்போது மட்டுமே நகரும். இரண்டு, அவர்கள் தங்கள் சுவாசத்தை பல நாட்கள் வைத்திருக்க முடியும். தேள்கள் ஆக்சிஜன் இல்லாமல் ஆறு நாட்கள் வரை உயிர் வாழ முடியும். அவர்களிடம் புத்தக நுரையீரல்கள் உள்ளன. அவை ஆக்சிஜனை திறம்பட சேமிக்க அனுமதிக்கின்றன. கடுமையான சூழலில் உயிர் வாழ உதவுகின்றன. மூன்று, தேள்கள் புற ஊதா ஒளியின் கீழ் பிரகாசிக்கின்றன. தேள்களின் விசித்திரமான அம்சங்களில் ஒன்று அவற்றின் எக்ஸோஸ்கெலிடன் புற ஊதா ஒளியின் கீழ் நீல பச்சை நிறத்தில் ஒளிரும். விஞ்ஞானிகள் இன்னும் ஏன் என்பதை புரிந்து கொள்ள முயற்சிக்கின்றனர். ஆனால் இது வேட்டையாடுபவர்களை தவிர்க்கவோ அல்லது ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ளவோ உதவும். நான்கு, அவை நானூறு மில்லியன் ஆண்டுகளுக்கும் மேலாக பூமியில் உள்ளன. தேள்கள் கிரகத்தின் பழமையான அராக்னிட்களில் ஒன்றாகும். அவர்கள் டைனோசர்களுக்கு முன்பே வாழ்ந்தனர் மற்றும் பல வெகுஜன அழிவுகளிலிருந்து தப்பிப் பிழைத்துள்ளனர். அவை எவ்வளவு கடினமானவை என்பதை நிரூபிக்கின்றன. ஐந்து, சில தேள்கள் நீந்தலாம். அவை பெரும்பாலும் நில உயிரினங்களாக இருந்தாலும் சில வகையான தேள்கள் தண்ணீரில் மிதக்கலாம் மற்றும் அவற்றின் கால்களை பயன்படுத்தி அதை கடந்து செல்லலாம். இதனால் அவர்கள் வியக்கத்தக்க வகையில் நல்ல நீச்சல் வீரர்களாக மாறுகின்றன. ஆறு, தேள்கள் தீவிர வெப்பநிலைகளில் உயிர் வாழ முடியும். தேள்கள் பாலைவனங்கள் மற்றும் பனிக்கட்டி மலைகள் உட்பட பூமியின் வெப்பமான மற்றும் குளிரான சில இடங்களில் காணப்படுகின்றன. அவை மைனஸ் நாற்பது டிகிரி செல்சியஸ் முதல் ஐம்பது டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலையை தாங்கும் திறன் கொண்டவை. ஏழு, குழந்தை தேள்கள் தங்கள் தாயின் முதுகில் சவாரி செய்கின்றன. பிற பூச்சிகளைப் போலல்லாமல் தேள்கள் முட்டையிடுவதற்குப் பதிலாக உயிருள்ள குழந்தைகளை பெற்றெடுக்கின்றன. புதிதாக பிறந்த குழந்தைகள் தாங்களாகவே உயிர் வாழும் அளவுக்கு வலுவாக இருக்கும் வரை தாயின் முதுகில் ஒட்டிக்கொள்கின்றன. எட்டு, மிகவும் ஆபத்தான தேள் டெத்ஸ்டால்கர் ஆகும். டெத்ஸ்டால்கர் தேள் உலகின் மிக ஆபத்தான தேள்களில் ஒன்றாகும். இதன் விஷம் மிகவும் சக்தி வாய்ந்தது மற்றும் சிகிச்சையளிக்கப்படாவிட்டால் மனிதர்களுக்கு ஆபத்தானது.
ஒன்பது. தேள் விஷம் மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது. புற்றுநோய் சிகிச்சைகள், வலி நிவாரணம் மற்றும் மூளை அறுவை சிகிச்சை ஆகியவற்றிற்காக ஸ்கார்பியன் விஷம் ஆய்வு செய்யப்படுகிறது. தேள் விஷத்தில் உள்ள ஒரு புரதம் மூளைக்கட்டிகளை முன்னிலைப்படுத்த உதவுகிறது. பத்து. சில தேள்கள் வேட்டையாடுபவர்களை ஏமாற்ற இறந்தது போல நடிக்கின்றன. ஆபத்தை எதிர்கொள்ளும்போது சில தேள்கள் வேட்டையாடுபவர்களை முட்டாளாக்க இறந்துவிட்டதாக பாசாங்கு செய்கின்றன. அச்சுறுத்தல் நீங்கியவுடன் அவர்கள் விரைவாக தப்பிக்கின்றன.
என்ன நண்பர்களே, இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. பாய் பாய்.